நம்ம இன்றைக்கி ரொம்ப டேஸ்டான mathi meen kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மண்பானையில் தேவையான அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, பத்துலேருந்து பதினஞ்சு வெள்ளைப்பூண்டு, கொஞ்சமாக ஒரு கை அளவு சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்துட்டு நம்ம வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா இது கூடவே வந்துட்டு நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை அரைச்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே மசாலா ஐட்டம் எல்லாமே சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு பொடி, சீரகப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள், உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். மசாலா அப்போ தான் கருகாமல் இருக்கும். இப்போது இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இது கூட நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் அந்த தக்காளி மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, அதுலேயே கலந்து தண்ணி ஊற்றிக்கிறேன். கூடவே ஒரு மீடியம் சைஸ் புளி அதையும் வந்து கரைச்சி அதோட தண்ணியையும் சேர்த்துட்டு நம்ம இதை மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்துட்டு இதை நல்லா வேக வைக்கலாம். இது நல்லா கொதித்து கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் நம்ம இதை வேக விடணும். இப்போ பாருங்கள், ஓரளவு வந்து குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப் அளவு தேங்காவை மிக்சியில் நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இதை நம்ம கொதிக்க விடலாம். அந்த கிரேவி வந்து கொஞ்சம் திக்காகணும். இப்போ பாருங்கள், ஓரளவு கெட்டியாகி கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு நம்ம ஃபிஷ்ஷை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி முக்கால் கிலோ அளவு மத்தி மீனை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்க எல்லா ஃபிஷ்ஷையுமே வந்துட்டு நம்ம இதில் சேர்த்துடலாம். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக வேணும் அப்படின்னா வந்துட்டு நீங்கள் தேங்காய் பாலோட அளவை வந்து குறைச்சிக்கலாம். இல்லை நார்மலாக குழம்பு மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த அளவு தேங்காய் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போது நம்ம எல்லா மீனையுமே வந்துட்டு இதில் சேர்த்தாச்சு. இப்போது உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா, உரப்பு வந்து உங்களுக்கு இன்னும் வேணுமா எல்லாமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் மூடி போட்டு இன்னும் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வந்து அந்த மீன் வேகிறது வரைக்கும் நீங்கள் வேக விடணும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா கெட்டியாயிடுச்சு. ஃபிஷ்ஷுமே வந்துட்டு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. ஸோ நம்ம வந்துட்டு ரொம்ப கிண்டக்கூடாது, ஓரளவு பார்த்தாலே நமக்கு தெரியும். இப்போது இது கூட தேவையான அளவு கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான mathi meen kulambu ready ஆயிடுச்சு. இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.